இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது லக்சம்பர்க்ல இருக்கக்கூடிய டாப் 10 ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பொதுவாக வந்து யூரோப்பியன் கண்ட்ரில அதிகமான வேலைவாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா இன்னைக்கு லக்சம்பர்க் தான் ஃபர்ஸ்ட்ல வந்து இருக்கு. ஸோ காரணம் இது சம்பந்தமான பல பதிவுகள் நம்ம வந்து ஏற்கனவே நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு குறிப்பிட்ட இந்த 10 ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியை பத்தி நம்ம பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அதாவது நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வேலைவாய்ப்பை தேடக்கூடிய நபராக தான் இங்க இருக்கீங்க. அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரியான ஏஜென்சியை அப்ரோச் பண்றதுல நமக்கு சில தடங்கல்கள் வந்து இருக்கு, சந்தேகங்கள் வந்து இருக்கு. ஸோ அதுக்காக தான் இந்த 10 ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியை வந்து நம்ம பேசியிருக்கோம். அதுல குறிப்பா இதுல இருக்கக்கூடிய சில 1-2 ஏஜென்சியை பத்தி நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கோம். இருந்தாலும் அது போக அது சம்பந்தமா இது இருக்கக்கூடிய ஏஜென்சியை வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இதுவரையிலும் சொல்லாத agency லிஸ்ட்டை கூட நம்ம இதுல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இவங்களோட சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு துறையில நீண்ட நாட்களாக பயணம் செய்யக்கூடியவங்க தான் இவங்க எல்லாருமே. குறைஞ்சது ஒவ்வொரு ஏஜென்சியும் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டில் மோர் தென் 25 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு agency தான் இவங்க எல்லாருமே வந்து இருக்காங்க. ஸோ இந்த agency என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க குறிப்பிட்ட ஒரு செக்டாருக்கு மட்டும், குறிப்பிட்ட செக்டாருக்கு மட்டுமே சர்வீஸ் பண்ணக்கூடியதா இருக்காங்க. இது அவங்களோட பெஸ்ட் சர்வீஸா பாக்குறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க ப்ரொஃபைலை எப்படி வந்து வந்து சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ நீங்க ஜாப் மார்க்கெட்ல போய் என்டர் ஆகி நம்ம வந்து ஒரு ஸ்பான்சரை எடுக்கணும் அப்படின்னா, ஸோ நம்ம பல விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதே மாதிரி அவங்க நீங்க அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அதுக்கான எலிஜிபிலிட்டி எந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கு இல்லை அப்படின்றத வந்து ஒரு ஸ்கிரீனிங் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது இவங்ககிட்ட இருக்க இன்னொரு சிறப்பு. அது மட்டும் இல்லாம இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட துறையை மட்டுமே தேர்ந்தெடுத்து சர்வீஸ் பண்றதுனால இவங்களுக்கான நெட்வொர்க்குன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கனால நீங்க எலிஜிபிளான ஒரு கேண்டிடேட்டா இருந்தீங்க அப்படின்னா வெகு விரைவா வந்து பாத்தீங்கன்னா sponsor எடுத்துட்டு நீங்க மைக்ரேட் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. அது போக நீங்க ஒவ்வொரு முறையும் என்கிட்ட கேட்டே இருப்பீங்க, லேபர் கேட்டகரிக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய agency இருக்காங்களா, பேங்கிங் செக்டாருக்கு, அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு, ஹெச்ஆர் ப்ரொஃபைலுக்கு, இந்த மாதிரிலாம் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இதுக்காக இவங்க அந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய ரெக்ரூட்மெண்ட் agency லிஸ்ட்டும் இதுல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாங்கள் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட் visa எந்த அளவுக்கு வந்து ஒரு ட்ரம் கார்டாக இருக்கும் நம்ம லைஃபுக்கு அப்படின்றத வந்து ஒரு வருடம் இல்லை 1.5 வருடத்துக்கு முன்பாகவே நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் visa நம்மளே எடுத்து வந்து பண்றதுக்கான சூழ்நிலை உருவாகி இருக்கு. நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இதுல உங்களுக்கு ஏப்ரல் மந்த் போறதுக்கான இன்டேக்கு உங்களுக்கு அட்மிஷன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு நாங்கள் அட்மிஷன்ஸ் வந்து எடுத்து தரோம். நீங்க யூஜி படிக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் பண்ணித்தரோம், பிஜி படிக்கணும்னாலும் பண்ணித்தரோம், பிஹெச்டி ரிசர்ச் அப்படின்னாலும் ஓகே நாங்கள் பண்ணித்தரோம். அட்மிஷன் எடுத்து தர்றது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் ப்ளஸ் பார்ட் டைம் ஜாப்ஸ் போகிறதுக்கும் நாங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க எங்கள் டீமை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நம்ம இதில் ஒரு 10 agency வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்றது வந்து தனித்துவமானது. ஏன்னா அவங்க பர்டிகுலராக ஒரு சில செக்டரை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதுக்கு மட்டுமே சர்வீஸ் பண்ணுறது நமக்கு இன்னொரு அட்வான்டேஜ். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் கான்டாக்ட் பண்ணாமல் நமக்கான சர்வீஸ் பண்ணுறவங்க அப்படின்னும் போது அவங்க இது சம்மந்தமாக இருக்கக்கூடிய இதுக்காக வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனங்களோட ஒரு டைப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே மாதிரி அந்த ஒரு பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டில் நம்ம வேலை எடுக்கணும் அப்படின்னா ஸோ நம்ம எந்த விஷயத்துலலாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், எதுலலாம் நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக நமக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ராபர்ட் ஹாப். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி முன்னணி agency நிறுவனம். இவங்க யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மட்டும் இல்லைங்க, இதை தாண்டி பல நாடுகளுக்கு வந்து இவங்க வேலைவாய்ப்பை வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அது இவங்க வந்து பர்டிகுலராக finance, accounting, HR, IT and legal செக்டாருக்கு வந்து இவங்க சர்வீஸ் வந்து பண்றாங்க. ரெண்டாவதா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸ் டேலண்ட் அப்படின்ற ஒரு agency. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன், லக்ஸுரி அண்ட் ரீட்டைல் செக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. மைக்கேல் பேஜ் இவங்களும் அதே மாதிரி தான் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் மட்டும் கிடையாது, குறிப்பாக luxembourg தாண்டி அதை சுற்றி இருக்கக்கூடிய உறுப்பு நாடுகள், அதை தாண்டி மற்ற நாடுகளுக்கும் ஆஸ்திரேலியா, யூகே போன்ற நாடுகளுக்கும் சர்வீஸ் பண்றாங்க. ஸோ இவங்க வந்து எந்தெந்த இண்டஸ்ட்ரியை வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னா banking, financial service, finance and accounting, IT, legal, tax, sales and marketing. So sales and மார்க்கெட்டிங்கில் நமக்கு பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கோம் நம்ம இந்தியாவில். பட் நீங்கள் இந்த வாய்ப்புக்கு நீங்கள் அணுகும் போது எக்ஸ்பீரியன்ஸ் மட்டுமே உங்களுக்கு இந்த வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்காது. இது ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்கில்ஸ் வந்து நீங்கள் வந்து ஏதாவது டெக்னிக்கல் கோர்சஸ் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு மைக்ரேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனாக கொடுக்கும். பட் இவங்க டிஸ்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா இல்லையான்றது இவங்க கிளியராக சொல்லிடுவாங்க. ஸோ இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரீன்ஃபீல்டு. ஸோ இவங்க வந்து ஃபினான்ஸு, லீகல் அண்ட் இன்ஜினியரிங் செக்டார்ஸ்க்கு வந்து இவங்க வந்து சர்வீஸ் வந்து பண்ணுறாங்க. அடுத்து கேஆர் ரெக்ரூட்மெண்ட், இவங்களும் அதே மாதிரி தான் மல்டி கண்ட்ரீஸ்க்கு வந்து சர்வீஸ் பண்ணக்கூடிய ஒரு recruitment agency. Private banking, funds and insurance செக்டார்ஸ்க்கு வந்து இவங்க வந்து சர்வீஸ் வந்து பண்ணுறாங்க. சாஃப்டெக்ஸ் டேலண்ட், ஸோ இவங்க வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் செக்டார்ஸ்க்கு வந்து இவங்க வந்து கம்பைண்டாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன், கமர்ஷியல், இண்டஸ்ட்ரியல் ரோல்ஸ்க்கு வந்து இவங்க வந்து சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து LHH, professional recruitment across multi sectors வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் செக்டார்ஸ்க்கு வந்து இவங்க வந்து சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய இண்டிவிஜுவலாக சர்வீஸ் பண்ணக்கூடிய செக்டார்ஸ் வந்து agency இல்லை அப்படின்னா ஸோ இப்போ முன்னாடி பார்த்த சாஃப்டெக்ஸ் அண்ட் இந்த LHS வந்து நீங்க வந்து அப்ரோச் பண்ணலாம். அடுத்து ஃபண்ட்ஸ் பார்ட்னர்ஷிப், இவங்க வந்து investment funds and asset management செக்டாருக்கு வந்து சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான சர்வீஸ் கேட்டு நீங்கள் கன்சல்டிங் வந்த நபர்லாம் இருக்கீங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஸோ இந்த agency வந்து நீங்கள் வந்து டார்கெட் பண்ணலாம். ஏன்னா ட்ரேடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்கு. பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிராப் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத இந்த மாதிரி வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணக்கூடிய agency அணுகும் போது அவங்க கிறிஸ்டல் கிளியராக அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இது ஈஸியாக நீங்கள் மைக்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸும் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அடுத்து வந்து ஆக்சுவலி luxembourg. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங், ஃபினான்ஸ் அண்ட் ஐடி செக்டர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல பாருங்க, ஏகப்பட்ட பேங்கிங் ஃபீல்டுக்கு, ஃபினான்ஸ் ஃபீல்டுக்கு வந்து சர்வீஸ் பண்ணக்கூடியவங்க 10 பேர்த்துல மேக்ஸிமம் அவங்க இருக்காங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியை டார்கெட் பண்றவங்க இவங்களெல்லாம் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. மேன் பவர், ஸோ இவங்களும் அதே மாதிரி தான். ஸோ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கண்ட்ரீஸ்க்கு வந்து இவங்க வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கேட்டகரிஸ்க்கு வந்து இவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறாங்க. அதாவது various sectors including administrative and industrial and technical ரோல்ஸ்க்கு வந்து இவங்க சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையுமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தனால உங்களுக்கு ஒரு போனஸாக இதில் சொல்லாத சில agency லிஸ்ட் இப்போ நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இவங்களையும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கிடைக்கும் இந்த லேபர் கேட்டகரியில் இருக்கவங்க. ஸோ இப்போ சொல்லக்கூடிய கேட்டகரியை வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்கக்கூடிய agency லிஸ்ட்டை நீங்கள் பாருங்க, அவங்க உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுவரையிலும் பார்த்த agency நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது ஸோ நீங்கள் எந்த வேலைக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான இன்டர்நேஷ்னல் ஃபார்மட்டில் சிவியும் கவர் லெட்டரும் ரெடி பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, உதவிகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னோட டீமை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க மூலிமா நீங்கள் என்னைய கான்டாக்ட் பண்ண முடியும். உங்களுக்கு தேவையான தகவல்லாம் தரதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஸோ இந்த வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இது போன்று சில நாடுகளுக்கு பர்டிகுலராக agency சர்வீஸ் பண்ணக்கூடிய, அதாவது ரெக்ரூட்மெண்ட்டுக்காக சர்வீஸ் பண்ணக்கூடிய agency லிஸ்ட்டை வந்து நம்ம வந்து கேதர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து தரோம். அதே மாதிரி நம்ம வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. கீழே லிங்க் நான் கொடுக்குறேன் ஜாயின் பண்ணாதவங்களுக்கு. அதெல்லாம் நாங்கள் டெய்லி வந்து மொபைல் ஆப்பில் என்னென்ன மாதிரியான sponsor ஜாப்ஸ்க்குலாம் வந்து லிங்க் எடுத்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே உங்களுக்கான வாய்ப்பாக தான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து பயன்படுத்தணுன்ற ஒரே நோக்கம் தான். ஸோ மேலும் இதே மாதிரி சுவாரஸ்யமான தகவலுக்கு மீண்டும் உங்களை வந்து சந்திக்க வரை இந்த நிகழ்ச்சி இந்த விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.